அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் மாதம் ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கும். நிரந்தரமாக ஏதாவது ஒரு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். வீண் விரைய செலவுகள் வந்து தவிர்க்கப்படும். வீட்டில் எந்த ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகளும் வந்து தடைப்படாது. சண்டை சச்சரவுகள் ஏற்படாது. நல்ல ஒரு மகிழ்ச்சியாக நிம்மதியாக வந்து நம்மளுடைய வீடே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இத்தனை பலன்களும் தரக்கூடிய இந்த பரிகாரம் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருக்குங்க. அதுவும் நம்ம இந்த நாளில் செய்யும்போது அதிகப்படியான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு செஞ்சாலே அது வந்து சிறப்பான பலனை கொடுக்கும். அதுவும் ஆடி மாத வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த பதிவில் நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை செய்ய முடியல அப்படிங்கும்போது இந்த ஆடி மாதம் பார்த்திங்கன்னா நமக்கு மொத்தம் 5 வெள்ளிக்கிழமை வந்து இருக்குது. அதிர்ஷ்டவசமாக வந்து இந்த மாதிரி வந்து அமைஞ்சிருக்குது. அதனால் இந்த 5 வெள்ளிக்கிழமையில் எந்த வெள்ளிக்கிழமை உங்களால் முடியுதோ அந்த வெள்ளிக்கிழமை நாளில் இதை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இதை வந்து பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யக்கூடாது. அதே போல் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் செய்யக்கூடாது. அதனால் இந்த மாதிரியெல்லாம் எப்போ இல்லையோ அந்த ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. சரி, இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். சரி, இன்றைக்கி ராகு காலம் அப்படிங்கிறது காலை 10:30லேருந்து 12 மணி வரைக்கும் இருக்குதுங்க. அதே போல் யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் 3 மணியிலிருந்து 4:30க்கு இடையே உள்ள நேரத்தில் இருக்குது. இது ரெண்டு நேரத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இப்போ பார்த்தலாம். முதல்ல ஏதாவது ஒரு விரிப்பு வந்து எடுத்துக்கோங்க, ஏதாவது ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ செய்யக்கூடிய பரிகாரத்தை நம்ம தரையில் வச்சு செய்யக்கூடாது. அதனால் ஏதாவது ஒரு விரிப்பு எடுத்துக்கணும். அடுத்து நீங்கள் வந்து வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கணும். குளித்து முடிச்சுட்டு தான் இந்த பரிகாரத்தையும் செய்யணும். அதையும் வந்து நான் சொல்லிடுறேன். தலைக்கு குளிக்கணுன்ட்டு கூட இல்லை, ஆனால் வந்து குளிச்சுட்டு பண்ணுறது தான் நல்லது. அடுத்ததாக சின்னதாக ஒரு மண் சொப்பு வந்து வாங்கிக்கோங்க. நான் வந்து ஆடி முதல் தேதி அன்றைக்கி வாங்க வேண்டிய பொருட்கள்னு சொல்லி இதையும் வந்து நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அதை கூட வச்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இல்லை ஆல்ரெடி வீட்டில் இந்த மாதிரி ஒரு சின்னதாக வச்சுருக்கோம் அப்படின்னா நீங்கள் அதையே கூட எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு சுற்றிலையும் வந்து நல்லா மஞ்சள் வந்து பூசிக்கோங்க. நல்லா அது ஈரமாக இருக்கும் போதே பூசினிங்கன்னா நல்லா வந்து ஒட்டிக்கும். அதன் பிறகு 5ங்கிற எண்ணிக்கையில் இதில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நான் காலையிலேயே வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன், காய வச்சுட்டேன். இப்போ இதில் துளி கூட வந்து ஈரம் இல்லை, அதனால் இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் அளப்பரிய பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். இதுக்கு நீங்கள் சமையலறையில் பயன்படுத்துகிற கல்லுப்பு எடுக்கக்கூடாது. புதுசாக இன்றைக்கி ஒரு பாக்கெட் கல்லுப்பு வாங்கி அதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. இல்லை ஆல்ரெடி ஒரு பாக்கெட் பிரிக்காமல் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை எடுத்துக்கலாம். அல்லது பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்னு நாங்கள் கல்லுப்பு பாக்கெட் வச்சுருப்போம், அதை தான் எல்லா பரிகாரத்துக்கும் பயன்படுத்துவோம் அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது நீங்கள் எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிடித்து அதன் பிறகு இது நிறைய வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. சிந்தாமல் போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அடியில் வந்து நம்ம விரிப்பு வந்து விரித்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா
ஒரே ஒரு விரலி மஞ்சள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதையும் கூட நான் வந்து உங்களை ஆடி 1 அன்னைக்கு வந்து வாங்க சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி வாங்கியிருந்தீங்கன்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வீட்லேயே ஆல்ரெடி விரலி மஞ்சள் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த விரலி மஞ்சளை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் வெறுமனே வைக்காமல் கொஞ்சம் மஞ்சத்தூளை வந்துட்டு தண்ணீர்லேயோ பன்னீர்லேயோ கலந்து பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு இதில் சுற்றியும் வந்து பூசி விட்டுட்டு காய வச்சு அதன் பிறகு பயன்படுத்துறது இன்னும் நல்ல ஒரு நறுமணத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஜாதிக்காய் வந்து தேவைப்படுது. நான் உங்களை ஆடி 1 அன்னைக்கு இந்த பொருளையும் தான் வந்து வாங்க சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்த பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதெல்லாம் வந்து உங்களை வாங்க சொல்லியிருந்தேன். இப்போ இந்த ஒரு ஜாதிக்காய் நீங்கள் எடுத்து இந்த கல்லுப்பு மேலே வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது பார்த்திங்கன்னா குபேரருடைய அம்சம் பொருந்தியது. இந்த கல்லுப்பும் ஜாதிக்காயும் ஒன்றா இருந்துச்சு அப்படின்னாலே நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இதை ஒன்று வச்சாச்சு. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஏலக்காய் வந்து நமக்கு தேவைப்படுது. 1 அல்லது 2 வந்து எடுத்துக்கலாம். விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயை நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இதனுடைய விதைகள் வெளியில் தெரிஞ்சால் வாசம் வந்து சீக்கிரமாக குறைஞ்சி போயிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறது. இதை நீங்கள் கிச்சனில் வச்சுருக்கிறதையே எடுத்துக்கலாம், புதுசாக வாங்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. அடுத்து நமக்கு முக்கியமான ஒரு பொருள் வந்து தேவைப்படுது. இது வந்து உங்களுடைய வீட்டில் இருக்குமா அப்படின்னு வந்து தெரியல. இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் இது கிடைக்கும், வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது மருதாணி செடி இருந்துச்சு அப்படிங்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா அந்த விதைகள் வந்து காஞ்சி இருக்கும். அதை நீங்கள் அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டு பறிச்சுக்கிறதுனா பறிச்சிக்கலாம். ஏன்னா அவசியம் வந்து இதுக்கு மருதாணி விதைகள் வந்து தேவைப்படுது. அதனால தான் நான் உங்களைய ஒருவேளை இந்த வாரம் வெள்ளிக்கிழமை செய்ய முடியலன்னா ஆடி வெள்ளி முடியறதுக்குள்ளார, அதாவது அந்த 5 வாரத்துக்குள்ளே எப்போவாவது இந்த பொருள்லாம் வாங்கிட்டு வந்து செய்யுங்க அப்படின்னு வந்து சொன்னேன். அவசியம் இது வந்து வேணும். ஒரு சின்ன கொத்து வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு 2-3ன்னு போட்டிங்கன்னா கூட போதும். இப்போ இதையும் நீங்கள் இந்த கல்லுப்பு மேலே வந்து வச்சிடணும். இப்போ பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு பிடிச்ச எல்லாமே நம்ம இங்கே வச்சுருக்கிறோம். அடுத்து முக்கியமானது ஒன்று தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்லறை காசுகள். இந்த சில்லறை காசுகள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே போல் குபேரருக்கும் பார்த்திங்கன்னா இதனுடைய ஒளி வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு 4-5 காசு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரி, ஒரே மாதிரி எடுத்துக்கணுன்ட்டு இல்லை, 1 ரூபா 2 ரூபா 5 ரூபான்ட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை கழுவிட்டு நல்ல ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிட்டு இப்போ இதை வந்து கல்லுப்பு மேலே வந்து வச்சுருங்க.
அடுத்து நமக்கு இன்னொரு முக்கியமான பொருள் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சைஸில் இருக்கக்கூடிய கண்ணாடி. ஆல்ரெடி வந்து வீட்டு பூஜை அறையில் கண்டிப்பாக வந்து கண்ணாடி வச்சுருப்பீங்க. ஒருவேளை அந்த கண்ணாடி பழசாக இருந்ததுன்னா கூட இந்த ஆடி ஒன்று அன்னைக்கு மாற்றிருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். மேலும் வாங்க வேண்டிய பொருட்களில் இந்த கண்ணாடியும் தான் நான் சேர்த்து சொல்லியிருப்பேன். சரி, இப்போ வந்து சின்னதாக ஒன்று எடுத்து இப்போ இதை வந்து நல்லா அந்த உப்பில் சொருகுன மாதிரி நல்லா புதைச்ச மாதிரி வந்துட்டு வச்சுருங்க. இப்போ இந்த கண்ணாடி வழியாக பார்க்கும்போது இந்த கல்லுப்பு தெரியணும், காசு தெரியணும், மருதாணி விதைகள் தெரியணும், அதே போல் இந்த விரலி மஞ்சள், ஜாதிக்காய் இது எல்லாமே வந்து நமக்கு தெரியணும். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிடணும். இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படம் தனியாக இருந்தாலும் சரி, இல்லை 5 சுவாமிகளோடு சேர்ந்துருந்தாலும் சரி, அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சிடணும். வச்சுட்டு இப்போ இதுக்கு பக்கத்தில் நீங்கள் ஒரு விளக்கேற்றி வைங்க. ஏற்கனவே ஆடி மாதத்தில் எந்த மாதிரி விளக்கேற்றணும் என்பது குறித்து நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் ஏற்றலாம். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு சாதாரண மண்ணகலில் நீங்கள் வெள்ளை நிற பஞ்சுத்திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி இந்த பானைக்கிட்ட வைக்கிறது ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். அடுத்து நீங்கள் மாலை வேளையில் எப்பவும் போல் ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூர அரத்தி எல்லாம் காட்டி தானே பூஜையை வந்து நிறைவு செய்வீங்க. அந்த மாதிரி செய்யும்போது இந்த பானைக்கும் வந்துட்டு நீங்கள் அவசியம் வந்து காட்டுங்க. மேலும் நீங்கள் இந்த கற்பூர ஆரத்தி காட்டுறீங்க இல்லையா, அந்த சூடம் எரியற ஒளியை இந்த கண்ணாடிக்கு வந்து காட்டுங்க. இந்த கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒளியானது பிரதிபலிப்பாகும். அதுக்காக இதை நீங்கள் அவசியம் வந்து காட்டுங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் பூஜை செய்யும்போது, அதாவது என்னைக்கு செவ்வாய் வெள்ளி சில பேர் வந்து பூஜை பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போதெல்லாம் நீங்கள் சுவாமிக்கு என்னென்னவெல்லாம் வந்து காட்டுறீங்களோ அதெல்லாம் வந்து இதுக்கும் வந்து காட்டிடுங்க. இவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டியது. இது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த கல்லுப்பு வந்துட்டு நம்ம கிச்சன் சிங்க்கு சுத்தமாக இருக்கும்போது அங்கே வந்துட்டு நம்ம தண்ணி திருவி விட்டு அதில் வந்து கரைச்சி விட்டுறலாம். இந்த ஜாதிக்காய் பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும், வாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து மாற்றி மாற்றி வைக்கிறது சிறப்பு. இல்லைங்க எங்களுக்கு வந்து ஜாதிக்காய் இது வாங்குறதுக்குள்ளாரையே போதும் போதுன்னு ஆயிடுச்சு, கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 3 மாதம் அல்லது 6 மாதம் வரைக்கும் ஒரே ஜாதிக்காயை வந்து பயன்படுத்திக்கலாம். ஏலக்காய் வந்துட்டு நீங்கள் மாற்றிக்கிறது நல்லது. அதே போல் விரலி மஞ்சளை மாற்றிக்கிறது நல்லது. மற்றபடி இதே பானை, இதே கண்ணாடி, இதே சில்லறை காசுகளை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திட்டு வரலாம். என்ன மற்ற வெள்ளிக்கிழமையில் தொடங்குறதை விட ஆடி வெள்ளி சிறப்பு வாய்ந்ததுங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு இந்த 5 வாரத்தில் ஏதாவது ஒரு வாரத்தில் இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.